யாரு?
யாரு?
நாங்க யாரு?
நாம யாரு?
அது ஒரு செத்த மாடு புல்லை தின்னுமா?
ஆஹா.
செத்த மாடு புல்லை தின்னுமா? இந்த சித்தனை கதையெல்லாம் செல்லுமா செல்லுமா? சித்தனை கதையெல்லாம் செல்லுமா? ஆட சத்தம் கட்ட உடல் வந்தாலே பார்க்கிறேன். சத்தம் கட்ட உடல் வந்தாலே பார்க்கிறேன். அது யாரு?
யாருங்க?
அது ஒரு செத்த மாடு.
செத்த மாடு.
நாங்க யாரு?
ஆ.
நூறு புல்லு கட்டு.
ஆஹா.
இந்த நூறு புல்லு கட்ட செத்த மாடு சாப்பிடுமா?
சரி. ஆ. ஆ, சாப்பிடுங்க. ஆ.
பெண்கள் சொல்ல
ஆ. ஏய், அட செத்த மாடு பிள்ளை தின்னுமே.
பரவாயில்ல பரவாயில்ல.
அட செத்த மாடு பிள்ளை தின்னுமே. மகாராஜா, செத்த மாடு பிள்ளை துண்ண பாக்குது இங்க பெருமாத்தூர்ல.
பாக்குது பாக்குது.
டேய், இதுக்கு முன்னாடியா ஏற்கனவே அந்த கூஞ்சம்பட்டில, ஆமா, அது செத்து போன மாடு நூறு புல்லு கட்டை தின்னுக்குது.
ஆ, இதுக்கு முன்னாடி ஆ பாண்டிச்சேரி பக்கத்துல. ஆஹா. மாடு அப்படியே துணுச்சு பாரு மொத்தமா.
அதுவும் பொட்டை மாடு, அப்படியாப்பட்ட மாடு.
ஆ. ஆஹா.
டேய், அதுக்கப்புறம் இதோ இருக்கக்கூடிய திருப்பூர் பக்கத்துல வெண்பேட்டில் அதே மாதிரி நூறு பல்லு கட்டை தின்னுக்குது தின்னுக்குது.
ரெண்டாவது. ஆ. ஆ. வெண்பேட்டில். ஆஹா. அப்படியே துணுச்சு பாரு மொத்தம் ஒண்ணு சின்னாதா.
அந்த செத்த மாடு
ஆமா,
ஆமாங்க.
நூறு புல்லு கட்ட.
ஆ.
நூறு புல்லு கட்டு. அதுவும் அது எப்படிப்பட்ட மாடு மகாராஜா?
ஆ, கட்ட
ஒட்டை மாடு.
ஒரு பொட்டு மாடு.
மாடு நூறு புல்லு கட்ட.
ஆமா, நூறு புல்லு கட்டை தின்னுக்குது.
அது செத்து போன மாடு.
ஆமா.
ஆமாங்க.
ஆ,
ஆ.
நான் யாரு?
நீ யாரு?
அந்த அம்மா யாரு?
ஆஹா.
ஓய், அந்த புலியை பூனை வந்து வெல்லுமா?
ஓ,
இந்த புலியை பூனை வந்து வெல்லுமா? அந்த பொங்கலா இனியனை செல்லுமா செல்லுமா? புலியை பூனை வந்து வெல்லுமா? இந்த பொங்கலா இனியனை செல்லுமா செல்லுமா செல்லுமா? வலிய மயிர் பிடித்து நானே இழுக்கிறேன். வலிய மயிர் பிடித்து நானே இழுக்கிறேன். எனக்கு சொன்னாலே நாக்கே அறுக்கிறேன்.
ஆமாங்க.
ஏய், நான் யாரு?
ஓ. ஆ.
ஒரு வெறுப்புலி.
வெண் புலிக்கு சமம்.
ஒரு புலி
ஆமா.
ஆமாங்க.
ஒண்ணு இல்ல, நூறு புலி.
ஆஹா.
ஆ.
நூறு புலிக்கு.
இந்த நூறு புலிய ஒரு பூனை, அதுவும் பெண் பூனை,
ஆஹா. ஒரு பூனை. ஆஹா.
ஆ.
ஒரு பொட்டை பூனை
ஆஹா.
ஒட்டை பூனை.
வெல்லுமா?
வெள்ளம்.
ஐயா மகாராஜா.
போடு.
இதுதான் இதுதான்.
ஆ.
ஆ.
புளியை பூனை வந்து வெல்லுமே.
புளிய பூனை தான் வெல்லுமே.
புளியை பூனை வந்து வெல்லுமே.
புளிய பூனை தான் வெல்லுமே.
வெல்லுமே. ஏன்னா, இந்த பெருங்காலத்தூர்ல ஒரு புளிய ஒரு பொட்டை பூனை வந்து வெள்ள பாக்குது.
ஆ. ஆமா. ஆ ஆ ஏய் இந்த பெருங்காலத்தூர்ல என்ன அதான் சொன்னா ஏற்கனவே முன்ன.
ஆ ஏற்கனவே குணிச்ச
துண்ண போகுது,
ஆ அந்த
மட்டு.
துண்ண போகுது,
குனிச்சம்பட்டு நன்னாரத்துல ஒரு பொட்டை பூனை.
ஆஹா பொட்டை பூனை.
ஆமா, இந்த புலி நூறு புலிய அடிச்சு அதே சாப்பிடுது.
ஆஹா புளிய. ஆஹா அது பத்தாத வெண்பாட்டுல அதான் மாதிரி.
அது பத்தாதா வெண்பேட்டில் வந்து சாப்பிடுது. அதே மாதிரி இப்ப பெருங்காலத்திற்கு வர பாக்குது.
ஆஹா
துண்ண பாக்கு.
துண்ணா பாக்குது, துண்ணா பாக்குது.
ஏய், இதுக்கப்புறம்
ஆஹா அருங்குணம் அருங்குணத்துல.
இதுக்கப்புறம் இதோ இருக்கக்கூடிய அறிவோணம் மதுராந்தகம் பக்கத்துல. ஆமா, அங்க போய் துண்ண பாக்குது.
ஆஹா அங்க போய் துண்ண பாக்குது.
அத்தை விட்டுதுன்னா கேளம்பாக்கம் பக்கத்துல இன்னொரு தையூர்.
ஆஹா ஆ காயாறு தையூர் தையூர்.
ஆமா, தையூருக்கு போகலான்னு பாக்குது ரெண்டாவது.
ஆஹா ஓஹோ அது பத்தாத.
அது பத்தாத. ஆ
ஆமாங்க ஆமாங்க பூனைங்க.
ஏய், ஒரு பொட்டை பூனை, அதுவும் பொட்டை பூனை இந்த நூறு புளிய தின்ன
ஆமா ஆ
ஆமாங்க
பாக்குது,
ஆமா
பாக்குதுங்க.
பாக்குது.
ஆ
ஆமாங்க.
ஏய், அது என்ன ஜாதி?
என்ன?
ஆ
நான் என்னடா ஜாதி?
ஆ
அந்த பெண்மான் ஜாதிக்கு இத்தனை வார்த்தையா? ஏய் ஏய், பெண்மான் ஜாதிக்கு இத்தனை வார்த்தையா? ஆனா துவதிகா மேனையும் பார்த்தாயா பார்த்தாயா? ஆனா துவதிகாமியா? ஆனா என் பேரும் தாயாரே எப்போது அழைக்கிறேன்? என் போடும் தாயாரே எப்போது அழைக்கிறேன்? நியாயம் எடுத்து சொன்ன தக்க அறுக்கிறேன், அறுக்கிறேன்.
ஆ தூக்கு தூக்கு.
டேய், பாட்டு பத்தியா துச்சானுக்கு?
ஆ
பெண் மான் ஜாதி.
ஆமா
பெண்மான் ஜாதி.
ஒரு ஒரு ஆள் துச்சாதனம் கட்டின்னு வந்து என்ன தெரியுமா பாடுறான்?
ஆ
ஆ
பெண் ஜாதின்னு பாடுறான்.
ஆ
ஆ
பெண் ஜாதிக்கும் பெண்மான் ஜாதிக்கும் வார்த்தை அர்த்தங்குதுடா.
வார்த்தை வித்தியாசம் இருக்குது. ஆஹா ஆ ஆ
பெண்மான் ஜாதி அது ஒரு பெண்மான் ஜாதி. அந்த அம்மனை துச்சாதன பொஞ்சாதியை பாட முடியுமா?
பாட முடியாதுங்க.
பாடுனா என்ன நிலைமைன்னு இந்த நாடகத்துல எழுதி வச்சு அந்த கதையை இன்னும் கொஞ்ச நேரத்தை சொல்றேன்.
ஆஹா பாடக்கூடாது.
பெண் ஜாதின்னு பாடக்கூடாது, பெண்மான் ஜாதி.
பெண்மான் ஜாதி
பெண்மான் ஜாதிக்கு இத்தனை வார்த்தையா?
வார்த்தையா மான் சிங்கம்.
அது ஒரு பெண்மான் ஜாதி மான். நான் சிங்கம். இந்த சிங்கத்தை கண்டால் அந்த மான் என்னடா பண்ணா?
ஆஹா ஆ அஞ்சு ஓடணும். ஆ ஆ ஓடுங்க, ஓட பாக்குதுங்க.
ஆனா ஓடிக்குதா? எப்படி ஓடிப்போ?
ஆ
அந்த பெண்மான் ஜாதி சிங்கம் வெல்லுமே. அந்த பெண்மான் ஜாதி வெல்லுமே. ஆ வெல்லுமே.
ஏய்
அந்த பெண்மான் ஜாதி மானு.
டேய், மான் தான் சொல்றான், பெண் மானு வெள்ளு மானு கேக்குறான்.
ஓ ஆ ஆ ஆ ஆஹா ஆமாங்க.
அது அந்த பெண் மானு அது இருக்கக்கூடிய முந்தி முதலாகத்தானே அந்த குளிச்ச மட்டும் ஒரே ஒரு பொட்டை மானு, பொட்டை மானு அந்த நூறு புலியை துரத்திக்குது துரத்திக்குது.
ஆ ஒரு ஆள் பொட்டை மானு. ஆஹா நூறு சிங்கத்தை தட்டுக்குது.
அது பத்தாதா வெண்பேட்டு பக்கத்துல காடு தான் நிறைய இருக்குதா அந்த ஊர்லயா இந்த சிங்கத்தை துரத்தி போயா அந்த மானை அங்க விட்டு வந்துக்குது.
ஆமாங்க. அது பத்தாத. ஆ அதே மாதிரி வா விட்டு வந்துக்குது.
பத்தாத்துக்கு இப்ப இங்க வந்து இது ஓட்டி இதுக்கு பாக்குது செத்தலாமான்னு.
ஆஹா பாக்குது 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 பாக்குது. ஆ ஏங்க ஓ
இங்க பாரு. ஓய் ஆமா.
நான் நாங்கள் ஒரு நூறு சிங்கம் சாதாரண, அதுவும் பொட்ட மானு, ஒரு பெண் மானு எங்களை துரத்தோம்.
ஒட்டைமான். ஆமா. துரத்துது.
பார்க்கலாம்.
ஆ.
எங்கே வந்தோம் பேசிக்கொண்டு
இங்க.
ஆ, வந்து
காந்தாரி அம்மனுடைய அரண்மனைக்கு வந்தோம்.
ஆமா.
விட்டோம்.
பார்க்கிறோம் யாருக்கிட்ட இழவழக்குன்னு.
இருக்குன்னு.
ஆ
இதோட துச்சாதனுடைய கொழுத்தரு முடிந்தது.
ஆஹா. ஆஹா.
இதுக்கப்புறம் அம்மங்கிட்ட ஆ ஓடு.
ஆஹா. இவ்விதமாக இதை இருக்கக்கூடிய உற்சாகமான அவர் அம்மனை வேண்டி அழைக்க அம்மனானது தர்பார்.
ஆ ஆஹா ஆ அழைக்க. ஆஹா ஆஹா.
அதனால் மற்ற விஷயம்.